Germany நியோராவின் பதிமூன்றாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு ஒரு வார கால மாபெரும் மலிவு விற்பனை பிராங்க்ஃபர்ட், டோட்முண்ட் ஆகிய நகரங்களில் நடைபெறுகின்றது. மார்ச் முதலாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை காலை பத்து மணியில் இருந்து இரவு எட்டு மணி வரை நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. மங்கையர் மனம் கவரும் சாரிகள் எழுபது வீதம் வரை விலை தள்ளுபடி. லெஹங்கா முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை கழிவு. முந்திக் கொள்ளுங்கள். நியோரா, லுட்விக் ஸ்ட்ராசா பத்தொன்பது, பிராங்க்ஃபர்ட், ரெய்னிச் ஸ்ட்ராசா எழுபத்தொன்று ஏ, டோட்முண்ட். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் உங்கள் ஊடகமாக ஏற்று அதிலே தொடர்ச்சியாக இணைந்து நீங்கள் வழங்கும் ஆதரவுக்கு எமது உளமார்ந்த நன்றியை இப்பொழுதும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Germany டோட்முண்டில் புதிய பிரமாண்டமான பல்பொருள் அங்காடி இணைவா மார்ச் ஐந்து முதல் எட்டாம் தேதி வரை குதூகல திறப்பு விழா. இணைய வழியாக வர்த்தக சேவை புரிந்து வரும் இணைவா உங்களை நேரடியாகவும் வரவேற்க ஆரம்பமாகின்றது. இணைவா பல்பொருள் அங்காடி. Germany யில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை பார்ப்பதற்கும் உங்கள் இல்லங்களுக்கு தேவையான அத்தனை உணவுப் பொருட்களையும் மிக மலிவு விலையில் பெற்றுக் கொள்வதற்கும் வரவேற்கின்றார்கள் இணைவா பல்பொருள் அங்காடி, டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் I S பயங்கரவாதிகளின் தாக்குதல் நடைபெறும் என அச்சம் தெரிவிக்கப்படுகிறது.
Germany யில் கார்னிவல் என்று சொல்லப்படுகின்ற நிகழ்ச்சியானது நிகழ்ச்சி நிரலானது நெருங்கி கொண்டிருக்கின்ற நிலையில் I S தீவிரவாத அமைப்பானது இவ்வாறு கார்னிவல் நிகழ்ச்சியில் தாக்குதலை நடத்துமாறு தமது உறுப்பினர்களுக்கு கட்டளையிட்டுள்ளதாக சில செய்தி செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக கொலோன் மற்றும் நியூரன்பர்க் போன்ற பிரதேசங்களில் இந்த தாக்குதல் நடத்தப்படலாம் என்ற அச்சத்தின் காரணமாக ஜெர்மனுடைய உளவு அமைப்பினர் தற்பொழுது உஷார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இப்பிரதேசங்களில் பாதுகாப்புகள் மிகவும் பலப்படுத்தப்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த அமைப்பினர் சில சமூக வலைத்தளங்களில் இவ்வாறான துண்டு பிரசுரங்களை பிரசுரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது பிஸ்டல், கத்தி மற்றும் வெடிப்பொருள் கொண்ட படங்களை இவர்கள் இவ்வாறு பிரசுரித்து உள்ளதாகவும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன.
பீலஃபெல்டில் துப்பாக்கிச் சூடு நடைபெற்றுள்ளது.
Germany யின் நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலன் மாநிலத்தில் உள்ள பீலஃபெல்ட் நகரத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றத்தின் முன்னால் இன்று பாரிய துப்பாக்கிச் சூடு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூடு சம்பவத்தில் நான்கு பேர் காயமடைந்ததாகவும் பின்னர் ஒருவர் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது Germany யின் புகழ்பெற்ற குத்துச்சண்டை வீரரான பெசார் நெமேனி என்று சொல்லப்படுகின்ற நபரானவர் கடந்த ஆண்டு பீலஃபெல்ட் நகரத்தில் வைத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொலை செய்யப்பட்டிருந்தார். பின்னர் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு தற்பொழுது பீலஃபெல்ட் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த குற்றவாளிகளாக கருதப்படுகின்ற சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வழக்கு விசாரணை இன்று நடைபெற்ற பிற்பாடு இந்த குற்றவாளிகளுடைய உறவினர்கள் நீதிமன்ற வளாகத்தை விட்டு வெளியேறியதாகவும், இவ்வாறு வெளியேறியவர்கள் மீது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொலை செய்யப்பட்ட இந்த குத்துச்சண்டை வீரர் பெசார் நிமேனியுடைய சகோதரர்கள் இந்த கொலை குற்றங்களை புரிந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற சந்தேக நபருடைய உறவினர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபருடைய தந்தையார் மற்றும் சம சகோதரன் மீது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க கொலை செய்யப்பட்ட குத்துச்சண்டை வீரராக வீரரான பெசார் நிமானியுடைய சகோதரியானவர் நீதிமன்ற வளாகத்திற்கு செல்லும் பொழுது கத்தியுடன் சென்றதாகவும் பின்னர் இவரது கத்தியானது பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்றைய தினம் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்ற இரண்டு நபர்களை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் மேலும் ஒரு நபரானவர் தலைமறைவாகி உள்ளதாகவும் இவரை தேடி கண்டுபிடிக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவ்வாறான தாக்குதல் சம்பவம் நடைபெறலாம் என்ற அச்சத்தின் காரணமாக ஏற்கனவே மாவட்ட நீதிமன்றத்தினுடைய உள் வளாகத்தில் போலீசார் பலத்த பாதுகாப்பை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கிழக்கு ஐரோப்பியர்கள் ஜேர்மனியில் திரள்வது ஜேர்மனியில் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகின்றது.
கிழக்கு ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்த பலர் ஜெர்மன் நாட்டிற்கு வந்து தமது குழந்தைகளை சில வீடுகளில் பதிவு செய்து பின்னர் இவர்களுக்கான கிண்டர்கெல்டன் சொல்லப்படுகின்ற குழந்தைகளுக்கான வழங்கப்படுகின்ற நிதியத்தை மோசடியான முறையில் பெற்று வருகின்றதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக டியூஸ்பர்க் நகரத்தில் உள்ள வைசரோசன் சொல்லப்படுகின்ற தொடர்மாடி கட்டிடத்தில் இவ்வாறு கிழக்கு ஐரோப்பிய நாட்டைச் சேர்ந்த சேர்ந்தவர்கள் ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகளை பதிவு செய்ததாகவும் இதே வேளையில் இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட இந்த குழந்தைகள் இந்த கட்டிடத்தில் இருக்கவில்லை என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட குழந்தைகள் டியூஸ்பர்க் நகரத்தில் இல்லாமல் மோசடியான ரீதியில் ஒரு மில்லியன் யூரோக்கு மேலாக ஜெர்மன் அரசாங்கத்திடம் இருந்து இந்த குழந்தைகளுக்காக வழங்கப்படுகின்ற கிண்டர்கெல்ட் என்ற நிதியத்தை மோசடியான ரீதியில் இவர்கள் பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் Germany யின் போலீசார் இந்த கட்டிட தொகுதியின் மீது பாரிய சுற்றி வளைப்பு தேடுதல் ஒன்றை மேற்கொண்டு பலரை இனம் கண்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஒரு சிலரை சட்டவிரோதமான முறையில் இந்த கட்டிடத்தில் தங்கியிருந்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு பின்னர் இவர்கள் நாடு கடத்தப்பட்டதாகவும் செய்திகளில் தெரிவிக்கின்றன.
Germany நாட்டுக்கு ஆப்கானிஸ்தானில் இருந்து ஒரு தொகுதி புகலிட கோரிக்கையாளர்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாக இப்பொழுது பெரும் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய விவரங்களுடன் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஆப்கானிஸ்தானில் தலிபான் தீவிரவாத அமைப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு அந்த நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றிய பிற்பாடு ஜெர்மன் அரசாங்கமானது ஆப்கானிஸ்தானில் ஜெர்மன் அரச படைகளுக்கு ஆதரவாக இயங்கிய ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதற்கு முடிவெடுத்திருந்தது. மொத்தமாக நாற்பத்தி எண்ணாயிரம் இவ்வாறான ஆப்கானிஸ்தானியருக்கு ஜெர்மன் நாட்டில் வதிவிட விசா வழங்குவதற்கு ஜெர்மன் அரசாங்கம் முடிவெடுத்திருந்த நிலையில் தற்பொழுது முப்பத்தி எண்ணாயிரம் ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். Germany யின் தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு Germany யுடைய உள்ளூராட்சி அமைச்சான அமைச்சானது கடந்த காலத்தில் இவ்வாறு ஆப்கானிஸ்தானர்களை தனி விமானத்தில் ஜெர்மன் நாட்டுக்கு வரவழைப்பதை இடைநிறுத்தியிருந்த பிற்பாடு நேற்றைய தினம் மீண்டும் ஒரு தொகுதி ஆப்கானிஸ்தான் நாட்டு அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்திருக்கின்றார்கள். அதாவது மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் வந்ததாகவும் இவர்களில் எண்பது பெண்கள் மற்றும் அறுபத்தோரு குழந்தைகளும் உள்ளடங்குகின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தற்பொழுது சக்சன் மாநிலத்தில் உள்ள உள்ளூராட்சி அமைச்சர் தற்போதைய ஜெர்மன் அரசாங்கத்தை கடுமையான முறையில் சாடியதுடன் Germany யின் சமஷ்டி உள்ளூராட்சி அமைச்சர் நான்சி பேசர் அவர்களை குற்றம் சாட்டியிருக்கின்றார். அதாவது புதிய அரசாங்கமானது இவ்வாறு ஆப்கானிஸ்தான் நாட்டிலிருந்து வருகின்றவர்களுக்கு வதிவிட விசாக்கள் வழங்கக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையும் விடுத்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க நேற்றைய தினம் ஜெர்மனியிலிருந்து நாற்பத்தி நான்கு பாகிஸ்தான் நாட்டவர்கள் பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தனி விமானத்தில் இவ்வாறு இந்த பாகிஸ்தான் நாட்டு அகதிகள் நிராக அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட நிலையில் இஸ்லாமாபாத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களில் பதினெட்டு குற்றவாளிகள் என்றும், அதாவது Germany யுடைய நீதிமன்றத்தினால் இவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் கிரீன் கார்டு என்று சொல்லப்படுகின்ற ஓர் விசா நடைமுறையில் இருந்து வருகின்றது. தற்பொழுது அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த கிரீன் கார்டுக்கு பதிலாக கோல்ட் கார்டு என்று சொல்லப்படுகின்ற ஒரு விசா நடைமுறையை கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவரது இந்த நடைமுறையின் மூலம் ரஷ்யாவுடைய ஒலிகார்ட் என்று சொல்லப்படுகின்ற பெரும் தனவந்தர்கள் பயன்பெறுவார்கள் என்று ஊகம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்காவில் ஐந்து மில்லியன் டாலரை முதலீடு செய்கின்றவர்களும் இந்த முதலீட்டின் மூலம் அந்த நாட்டிலுள்ள உள்ள பிரஜைகளுக்கு வேலை வழங்குபவர்களுக்கு இந்த விசா நடைமுறை ஒன்று கொண்டு வருவதற்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் உத்தேசித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க அமெரிக்காவிற்கும் உக்ரைன் நாட்டுக்கும் இடையில் உக்ரைன் நாட்டுடைய கனிம வளங்களை பகிர்வது சம்பந்தமான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்காவானது அஞ்சூறு பில்லியன் டாலர்களை உக்ரைனுக்கு வழங்கியிருந்த நிலையில் இந்த அஞ்சூறு பில்லியனுக்கு பதிலாக இந்த கனிம வளங்களை உக்ரைனிலிருந்து அமெரிக்காவுக்கு வழங்குவதற்கு அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கும் மற்றும் உக்ரைன் நாட்டுடைய ஜனாதிபதி செலன்ஸ்கிக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தையின் பொழுது ஒப்புக்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் நடைபெற நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் தமிழரசு கட்சியானது தனித்துவமான முறையில் போட்டியிடும் என்று இந்த தமிழரசு கட்சியுடைய செயலரான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த கட்சியானது வெற்றி பெற்ற பிற்பாடு தேவை ஏற்படும் பொழுது மற்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் செய்து கூட்டான முறையில் உள்ளூராட்சி சபையை ஆட்சி செலுத்த முடியும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் கொரோனா காலங்களில் இலங்கை வெளிநாடுகளிலிருந்து வாகனங்கள் இறக்குமதி செய்வதற்கு இலங்கையுடைய முன்னிய அரசாங்கமானது தடை விதித்திருந்தது. இதே வேளையில் தற்போதைய அரசாங்கமானது கடந்த தை மாதம் இவ்வாறு வெளிநாடுகளிலிருந்து புதிய வாகனங்களை இலங்கையில் இறக்குமதி செய்ய முடியும் என்று வர்த்தமானி மூலம் அறிவித்திருந்தது. இந்த வர்த்தமானி அறிவித்தலின் பிற்பாடு இன்றைய தினம் ஒரு தொகுதி புதிய வாகனங்கள் இலங்கையை வந்து அடைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany நாட்டில் பதிமூன்றாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் நியோரா உங்களை அழைக்கின்றது. மாபெரும் மலிவு விற்பனை நாய்ஸில் மார்ச் ஒன்பதாம் தேதி காலை பதினோரு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த மலிவு விற்பனை நடைபெறுகின்றது. விதம் விதமான சாரிகள் எழுபது வீதம் வரையான விலை கழிவு, சுடிதார்கள் முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி, லெகங்கா முப்பது முதல் ஐம்பது வீதம் வரை விலை தள்ளுபடி, buy two get one free எப்பொழுதும் நியோரா மலிவு விற்பனை. ஃபர்தர் ஹாஃப் ஸ்ட்ராசா இருபத்தைந்து இருபத்தொன்பது நாய்ஸ்.